தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலைக்கு புதிய பதவி அளிக்கப்பட உள்ளதாகவும், கட்சியின் இளைஞர் பிரிவான பாரதிய ஜனதா யுவ மோர்ச்சாவின் தேசிய தலைவராக கட்சி தலைமை ஆலோசித்து வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கர்நாடகா கேடர் I P S அதிகாரியாக இருந்த அண்ணாமலை தனது பணியில் கர்நாடகா சிங்கம் என பெயரும் பெற்றிருந்தார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் திடீரென பாஜகவில் இணைந்தவருக்கு எவரும் எதிர்பாராத வகையில் தமிழ்நாடு பாஜக தலைவராகும் வாய்ப்பு கிடைத்தது. அப்போது முதல் தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சி தொடங்கியதாகவும் பாஜகவுக்கு இளம் தலைமுறையினர் ஆதரவு பெருகுவதாகவும் கருதப்பட்டது. இந்நிலையில் அடுத்த ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்காக அதிமுகவுடன் அமைந்த கூட்டணியின் தாக்கமாக தமிழக பாஜக தலைவர் மாற்றப்பட்டார். புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் அமர்த்தப்பட்ட நிலையில் அண்ணாமலை பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். அண்ணாமலைக்கு கட்சியில் தேசிய பதவி அல்லது மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு நிலவியது. இந்நிலையில் பாஜகவின் இளைஞர் பிரிவான பாரதிய ஜனதா யுவ மோர்ச்சாவின் தேசிய தலைவராக அண்ணாமலை அமர்த்தப்படுவார் என டெல்லியில் தகவல் பரவ தொடங்கியுள்ளது. இதுகுறித்து பாஜக தேசிய தலைவர்கள் வட்டாரத்தில் விசாரித்த போது தமிழக மக்களுக்கு அண்ணாமலையிடம் பெரிய எதிர்பார்ப்பு நிலவுவதால் அவரை கட்சி தலைமை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிறது என்றும், தமிழக பாஜக தலைவர்களில் சிலரை தேசிய தலைவர்களாக எங்கள் தலைமை முடிவு செய்துள்ள நிலையில் அண்ணாமலைக்கு பொருத்தமாக இளைஞர் அணி தலைவர் பதவி இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலில் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் வெறும் மூன்று சதவீதமாக இருந்த வாக்குகள் மாநில தலைவராக இருந்த அண்ணாமலையால் பதினோரு சதவீதமாக உயர்ந்ததாக ஒரு கருத்து உள்ளது. இதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் பாஜக தனித்து போட்டியிட வேண்டும் என தேசிய தலைமையிடம் அண்ணாமலை வலியுறுத்தினார். ஆனால் இன்னும் சுமார் பதினைந்து வருடங்களுக்கு கட்சியால் அங்கு தனித்து போட்டியிட முடியாது என அவரது கோரிக்கையை தலைமை நிராகரித்தது. இந்நிலையில் இளைஞர் பிரிவின் தேசிய தலைமை பதவிக்கு அண்ணாமலை பொருத்தமானவர் என பாஜக தலைமை கருதுகிறது. இதற்கான அறிவிப்பு அண்ணாமலை தனது புனித யாத்திரையை முடித்து தமிழகம் திரும்புவதற்குள் வெளியாகும் என தெரிகிறது. தற்போது பாரதிய ஜனதா யுவ மோர்ச்சாவின் தலைவராக கர்நாடக எம்பி தேஜஸ்வி சூர்யா இருந்து வருகிறார். அதிரடி அரசியலுக்கு பெயர் போன சூர்யாவுக்கு முன்பாக அப்பதவியில் இமாச்சலின் அனுராக் தாக்கூர் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.